காராம்பசு வெள்ளாடு கருவை தாண்டுது கல்லாடு. காராம்பசு வெள்ளாடு கருவை தாண்டுது கல்லாடு. கலந்து நிற்கிது நல்லாடு, கலந்து நிற்கிது நல்லாடு. களமும் சேரணும் பெண்ணோடு. நாற்று விட்டதும் பெண்ணால, நடவு நட்டதும் பெண்ணால, களை எடுத்ததும் பெண்ணால, உரமே மிட்டதும் பெண்ணால, மருந்தடித்ததும் பெண்ணால, கருதறுத்து கட்டு சுமந்து, கருதறுத்து கட்டு சுமந்து, களத்து மேட்டில் அடிச்சு தூத்தி மூட்டையை போட்டு பட்டணம் போய் காசு பார்த்ததும் பெண்ணால, பட்டணம் போய் காசு பார்த்ததும் பெண்ணாலே. ஏ உள்ளே ரஞ்சிதம் அந்த காலம் உழைச்ச வயலும் மிஞ்சியது ரஞ்சிதம். ஏ உள்ளே ரஞ்சிதம் அந்த காலம் உழைச்ச வயலும் மிஞ்சியது ரஞ்சிதம். காராம்பசு வெள்ளாடு, காராம்பசு வெள்ளாடு, கருவை தாண்டுது கல்லாடு. காராம்பசு வெள்ளாடு கருவை தாண்டுது கல்லாடு. கலந்து நிற்குது நல்லாடு, களமும் சேரணும் பெண்ணோடு. இப்போ நாற்று விடுது ஏந்திரம், நடவு நடுது ஏந்திரம். இப்போ நாற்று விடுது ஏந்திரம், நடவு நடுது ஏந்திரம், களை எடுக்குது ஏந்திரம், உரமும் இடுது ஏந்திரம், மருந்தடிக்குது ஏந்திரம், கதிரறுக்குது ஏந்திரம், அடித்து தூத்தி மூட்டையை போட்டு பட்டணம் போய் உடலை அனுப்புது ஏந்திரம். அடைச்ச என்னடா இது மந்திரம்? ஏ உள்ளே ரஞ்சிதம் நடவு வயலும் நடைகூலியே மிஞ்சேல. ஏ உள்ளே ரஞ்சிதம் நடவு வயலும் நடைகூலியே மிஞ்சேல. காராம்பசு வெள்ளாடு, காராம்பசு வெள்ளாடு, கருவை தாண்டுது கல்லாடு. கலந்து நிற்குது நல்லாடு, கலந்து நிற்குது நல்லாடு, களமும் சேரணும் பெண்ணோடு. காராம்பசு வெள்ளாடு, காராம்பசு வெள்ளாடு, கருவை தாண்டுது கல்லாடு. கலந்து நிற்குது நல்லாடு, களமும் சேரணும் பெண்ணோடு.